ஆமீன். அப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறாருன்னா பார்த்தீங்கன்னா, இந்த சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்க, கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்கின்ற வார்த்தை ஏதோ வனாந்தரத்துலேயோ நல்ல குடும்பத்தில் உட்கார்ந்து கொண்டோ நல்லா ஊழியத்தை செஞ்சுக்கிட்டோ அந்த நிலைமையில அவர் என்ன இந்த வார்த்தையை சொல்லலை. அவர் எங்கேருந்து தெரியுங்களா சொன்னார்? சிறைச்சாலையிலிருந்து சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கன்னு சொன்னார் சொன்னார் அந்த வார்த்தை. அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. யாருன்னா சிறைச்சாலையில் உட்காந்துக்கிட்டு சந்தோஷமாக இரு, சந்தோஷமாக இரு யாருன்னா சொல்லுவாங்களா? ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார். ஏன், எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோர்ந்துடக்கூடாது, பலவீனப்பற்றக்கூடாது, போராட்டங்கள் மத்தியில் சிக்குண்டு மறிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில் இருந்தும் சொல்கிறாரு, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஆண்டவருக்குள் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. துக்கத்தை பார்க்காதீங்க, கவலைகளை பார்க்காதீங்க, சரீர பலவீனத்தை பார்க்காதீங்க, இயேசுவை பாருங்க, இயேசுக்குள்ளே சந்தோஷப்படுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் பாருங்க, ஒரு சிறைச்சாலையிலிருந்து சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு. இன்றைக்கு நம்மளுக்கு அந்த நிலைமை கிடையாது. ஆனால் குடும்பத்தில் ஏதோ ஒரு சோர்வுகள் நிமித்தம், ஏதோ ஒரு பலவீனத்தை நிமித்தம் வாக்கு